கொடுத்துடலன்னா நீ ஆறு லட்சம் இப்ப வந்து ஒன்றரை கோடி பேர் இங்க வந்திருக்கான் வட இந்தியன் அவனுக்கு நீ வாக்குரிமை கொடுத்துருவ பீகார்ல வெளியேறினாலும் அறுபது எழுபது லட்சம் பேர் எல்லாம் இங்க இருக்கான் அவனுக்கு கொடுத்துட்டீங்கன்னா இது இன்னொரு இந்தி பேசுற மாநிலமா மாறும் இப்ப எங்கள்ல வந்து ஒன்றரை கோடி நாங்க கவுண்டர்கள் இருந்தா மொத்த கவுண்டர் ஒன்னா இல்ல நாங்க ரெண்டு கோடி படையாட்சி இருந்தா மொத்த படையாச்சியும் ஒன்னா இல்ல ஒன்றரை கோடி தேவர் முக்குளத்தூர் இருந்தா நாங்க ஒன்னா இல்ல நல்லா கவனிங்க அவன் ஒரே மொழியில ஒன்னா நின்றுவான் இந்தியன்னு ஒன்னா நின்றுவான் அவ்வளவும் பிஜேபி ஓட்டர்ஸ் உங்களுக்கு சத்தியமணி அண்ணன் சொல்றேன் காங்கிரஸ் ஓட்டர்ஸ் கூட கிடையாது முழுக்க அவன் இந்தி இந்திய திணிச்சா எதிர்ப்பான் இந்த தமிழ் பைய இந்தி காரண திணிச்சா என்ன செய்வான் தவிர்க்க முடியாத தொழிலாளியா அவனை கொண்டாந்து இறக்கி குடியமர்த்தி இதே மாதிரிதான் இமய வர இருந்த நான் நிலத்தை இழந்து இழந்து இங்கே குறுகியிருக்கேன் தம்பி வரலாற்றுல காலடியில் இந்த ஒரு பக்கத்துல எனக்கு ஒரு தாய் நிலத்துல என் கண்ணு முன்னாடி அடிச்சு விரட்டப்பட்ட அனுபவம் இருக்கு எனக்கு அந்த காய் என்ன இங்க இருந்து விரட்டுவான் அவன்கிட்ட என்னுடைய அரசியலும் அதிகாரம் போயிடுச்சுன்னா நான் இந்த நிலத்தையும் விட்டு வெளியேற வேண்டிய அகதியா நான் மாறுவேன் அதுக்கு முன்னாடி எச்சரிச்சுக்கணும் வா இரு வேலை செய்யு வாக்க அங்க போய் சிறப்பு இந்த வாக்குரிமைன்னு கொடுத்து விட்டு அவனை போட்டு அவன் மொத்தமா போட்டு என்னைய தெருவில் போட்டுவான் இப்பவே இப்பவே இந்த இடத்துல இவருக்கு சீட்டு கொடுத்தா தான் ஜெயிக்க முடியும் இருக்கு பெருந்துறையில எப்படி இருக்கு கோவை தெற்குள்ள யார் ஜெயிப்பா சொல்லு யார் ஜெயிப்பா சொல்லு அம்மா வானதி செயிச்சா இருபதாயிரம் ஓட்டு இருக்குல்ல யாரோட ஓட்டு யாராவது சொல்லுங்க அப்போ அப்ப எப்படி ஆகும் என்னைய இன மக்கள் ஓட்டு போட்டு ஜெயிக்க வைக்கிறானா இல்லையோ இந்திக்காரன் ஜெயிக்க வச்சிருவான் ஏன்னு கேளு அவன் அடிக்கிற அடியில எங்காலும் திரண்டு வந்து எனக்கு போட்டு ஜெயிக்க வச்சிருப்பான் உண்மையிலாதான் நடக்கும் நடக்கு என வழியே கிடையாது நீ நீ என்னைய தேடாம நீ போக முடியாது ஏன்னா அவன் அடிப்பான்